இந்த துளசி அப்படிங்கிறது ஒரு நார்மலா ஒரு விரத பூஜைகள், விஷ்ணு பகவானுடைய முழு ஆளுமை இருக்கு, நம்ம ஆசீர்வாதம் நல்லா இருக்கும்.
ஆ.
ருத்ராட்சம் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து உங்க தண்ணீரையும் துளிப்பாங்க, அது மிகப்பெரிய ஒரு ஆச்சார அனுஷ்டானங்கள்.
ஆமா.
இதெல்லாம் வந்து ஒரு சாத்வீகமான ஒரு விஷயங்கள். துளசி மாலையும் உங்களுக்கு ருத்ராட்ச மாலையும் ஒரு சாத்வீகமான ஒரு அமைப்புகள், உங்களை தற்காத்து கொண்டே இருக்கும்.
விஷயம். சரி. இருக்கும். ஆமா.
ஆனா கருங்காலி மாலை என்பது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வைப்ரேஷன் உடையது. எதிர்மறை தீய சக்தி உங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணும் நினைக்கிறாங்க இல்லையா, அதையெல்லாமே தடுத்து முறியடிக்கக்கூடிய சக்தி கருங்காலி மாலைக்கு உண்டு.
ஆமா. கருங்காலி மரம். ஓகே.
நீங்க அதை அணிந்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க ஒரு ஆச்சாரமா கொஞ்சம் கடைபிடிச்சுக்கீங்க, எதிர்மறை சக்திகள் உங்களுக்குள்ளே இருக்காது, வெளியிலிருந்து வராது.
ம்.
அது ருத்ராட்சம் அணிஞ்சா வராது, அது வேற, இது வேற சக்தி.
வராது. இது வேற சக்தியா?
இது தடாலடியான சக்தி கருங்காலி மாலை. அதை போட்டு நம்ம மது அருந்துவது, மாமிசம் சாப்பிடுவது, எல்லாம் அட்டுழியம் பண்ணும்போதுதான் நாளாக ஆக அந்த பவர் என்ன பண்ணும், குறைய ஆரம்பிச்சிடும்.
பண்ணுவாங்க. குறைய ஆரம்பிச்சிரும்.
உங்களுக்கு ஏதாவது எதிரிகள் ஒரு மாந்திரிகமோ மந்திரமோ ஏதாவது செய்ய ஆரம்பிச்சா பழிக்க ஆரம்பிச்சிடும்.
ஓ!
நீங்க அதை கரெக்டா போட்டு கச்சுமா நீங்க இருக்க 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 உங்களை தற்காத்துக்கிட்டே இருக்கும். எதிரிகிட்ட இருந்து உங்களை தற்காத்து, எதிரிகிட்ட இருந்து உங்களை தற்காத்துக்கிட்டே இருக்கும்.
தற்காத்துட்டே இருக்கும். ஆமா.
உங்களுக்கு பவர்ஃபுல் ஒரு கர்ணனுக்கு எப்படி கவசம் கொண்டாலும் அதே மாதிரி உங்களுக்கு எப்படி கவசம் மாதிரி உங்களை பாதுகாத்துட்டே இருக்கும்.
ம். பார்த்துட்டே இருக்கா?
கருங்காலி மாலை உங்க பேர்ல இருக்கு. எதிரிகளோட வஞ்சனை சூதுக்கு நீங்க சிக்க மாட்டீங்க, ஆட்பட மாட்டீங்க.
பரவால்ல.
இது மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம்.
ஓகே.
ஆனா இதை போட்டுட்டு எல்லாம் பண்றது மிகப்பெரிய தவறு இல்லையா?
ஒரே தப்பு. அது வேணா உண்மதான்.
பண்ணக்கூடாது.